தளபதி வந்து இந்த எலெக்ஷன்லாம் முடிஞ்சு ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் ஜூன் மாதத்தில் ஜூலை மாதத்தில் வந்து பா மாநாடு அந்த கொடியை லான்ச் பண்ணும்போது இது வரலும் உலக இந்தியன் அரசியல்லே அந்த மாதிரி ஒரு கூட்டம் சேரவே சேராது அப்படின்றதுக்கு வந்து இப்போ ஒரு சின்ன எடுத்துக்காட்டு வந்து இப்போ தளபதி லேட்டஸ்ட்டாக வந்து கேரளாவில் போனார். அது உங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். அது வந்து சின்ன ஜஸ்ட்டு சின்ன ட்ரீசர் தான். அது பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ ஃபேன்ஸ் எக்கச்சக்கமான. அதுக்கே அப்படின்னா நம்ம சொந்த மண் தமிழ்நாடு, அதில் தளபதி வந்து பேசும்போது பா உங்களுக்கு எப்படி ஒரு கூட்டம் நினச்சி கூட பார்க்க முடியாது. பா இப்படி ஒரு இதுவா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அது ஒரு இந்தியன் பாலிடிக்ஸில் வந்து ஒரு பெரிய பிரளயத்தையே உண்டு பண்ணும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நீங்கள் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட ஆப் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த ஆப்பில் வந்து கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு ஐம்பது லட்சம் பேருக்கு மேலே சேர்ந்துருக்காங்க. நம்மளோட இலக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு கோடி உறுப்பினர்களை சேர்க்கறதுன்றது ஒரு இலக்கு. அது வந்து இதுக்கே இப்படின்னா நம்ம தளபதி வந்து இன்னும் பேசினார்னா இன்னும் என்னென்னலாம் நடக்கும், இன்னும் மாநாடுலாம் இருக்கும், சும்மா மாதம் நடக்க போகுது. அதெல்லாம் பொறுத்து இருந்தால் பார்க்கணும். மூணு நிமிஷத்துலேயே உங்களுக்கு உறுப்பினர் கார்டு வரும். இந்த உறுப்பினர் கார்டு பற்றி உங்களுக்கு எதனா டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வந்து அதை கிளாரிஃபை பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா என்னோடய இன்ஸ்டாகிராம் பேஜோட லிங்க் வந்து கொடுக்குறேன், அதில் வந்து dm பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து அந்த கிளாரிஃபை பண்ண பண்ணித்தரேன். ஸோ ஹலோ my dear Nanba Nanbies, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் யூசுஃப். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம தளபதி விஜய் அண்ணா வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு கட்சியை வந்து ஆரம்பிச்சிருக்காரு. அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட ஆப் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த ஆப்பில் வந்து கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு ஐம்பது லட்சம் பேருக்கு மேலே சேர்ந்துருக்காங்க. நம்மளோட இலக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு கோடி உறுப்பினர்களை சேர்க்கறதுன்றது ஒரு இலக்கு. அது வந்து ஒரு பெரிய விஷயமா இருந்தாலும் பெரிய பெரிய டிஎம்கே ஏடிஎம்கே இவங்களே வந்து ரெண்டு கோடி ரெண்டரை கோடி உறுப்பினர்கள் தான் வச்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்க. பட் நம்ம தளபதி வந்து கட்சி ஸ்டார்ட் பண்ணி மூணே நாளில் ஐம்பது லட்சம் உறுப்பினர் வந்து சேர்ந்துட்டாங்கன்றது வந்து ஒரு இதுவே ஒரு பெரிய விஷயந்தான். பாலிடிக்ஸில் நிறைய பேசப்படுது தான். இதுக்கே இப்படின்னா நம்ம தளபதி வந்து இன்னும் பேசினார்னா இன்னும் என்னென்னலாம் நடக்கும், இன்னும் மாநாடுலாம் இருக்கும், சும்மா மாதம் நடக்க போகுது. அதெல்லாம் பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்களாம் Subscribe பண்ணிவிடுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தமிழக வெற்றி கழகத்தோட உறுப்பினர் சேர்க்கை செயலி வந்து ஆப் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் பேருக்கு மேலே சேர்ந்துட்டாங்க. அது நிறைய பேருக்கு வந்து ப்ரோ எனக்கு வந்து ஓட்டர் ஐடி சரி பார்க்கவும், ஓட்டர் ஐடியில் இந்த கரெக்ஷன் இருக்குது, ஓட்டர் ஐடியில் அந்த கரெக்ஷன் இருக்குது, எரர் எரர் வருது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அதுக்கு எதனா ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு நான் ஈஸியாக ஒரு சொல்யூஷன் சொல்கிறேன் கேளுங்க. உங்களோட ஓட்டர் ஐடி இருக்குல்ல, அது வந்து பழைய சிஸ்டம் எப்படி இருந்துச்சுன்னா, உங்களோட ஓட்டர் ஐடி நம்பர் வந்து நெட்டில் போட்டால் அந்த ஓட்டர் ஐடி லாகின்ல போயிட்டு national voter I D portal service லாகின்ல போயிட்டு உங்களோட ஓட்டர் ஐடி போட்டால் டேரெக்டாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆனால் இப்போ வந்து அந்த சிஸ்டம் கிடையாது. அது எப்படின்னா, உங்களோட ஓட்டர் ஐடி இப்போ ஓட்டர் ஐடி வந்து இப்போ நீங்கள் யூஸ் பண்ணுற மொபைல் நம்பரோட வந்து லிங்க் பண்ணியிருக்கணும். உங்களோட ஓட்டர் ஐடியை லிங்க் பண்ணியிருந்தால் தான் நீங்கள் யூஸ் பண்ணுற அந்த வாட்ஸ்அப்பில் இருந்தோ நீங்கள் சென்ட் பண்ணும் போதும், நீங்கள் யூஸ் பண்ணுற அந்த டெலகிராம் நம்பர்லேருந்து சென்ட் பண்ணும் போதோ உங்களுக்கு வந்து உறுப்பினர் சேர்க்கை வந்து கரெக்டாக வரும் உங்களுக்கு. இல்லைனா உங்களுக்கு எல்லாமே எரர் எரர் எரர்னு தான் வரும். அதாவது நான் எப்படி சொல்கிறேன்னா ஷார்ட்டாக புரிஞ்சுக்கோங்க. ஆதாரில் எப்படி லிங்க் பண்ணியிருக்கீங்க நீங்கள்? சப்போஸ் ஆதார் டவுன்லோட் பண்ணுன்னா உங்களுக்கு ஓடிபி வரும்ல உங்கள் நம்பருக்கு, அதே மாதிரி தான் சேம் ப்ராசஸ் தான். உங்களோட ஓட்டர் ஐடியிலையும் உங்களோட மொபைல் நம்பரை வந்து லிங்க் பண்ணியிருக்கணும். லிங்க் பண்ணியிருந்தால் உங்களுக்கு எல்லாமே ஈஸியாக வரும். ஃபஸ்ட்டு வந்து உங்கள் ஓட்டர் ஐடியை எடுத்து இப்போ வச்சுருக்க நீங்கள் மொபைல் நம்பரை வந்து லிங்க் பண்ணியிருக்கான்னு செக் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, <clears throat> link ஆகலை அப்படின்னா உடனே அதை லிங்க் பண்ணுங்கள். உங்கள் ஓட்டர் ஐடியோட உங்கள் மொபைல் நம்பரை வந்து உடனே லிங்க் பண்ணுங்கள். எலெக்ஷன் கிட்ட நெருங்கிட்டே இருக்குது. ச சீக்கிரமாக வந்து உங்களுக்கு அந்த லிங்கிங் வந்து சீக்கிரமாக பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் இன்றைக்கி அப்ளை பண்ணிங்கன்னா ஒரு செவன் டேஸ் இல்லை ஃபைவ் டேஸ்க்குள்ளே உங்களுக்கு லிங்க் ஆகிடும் அந்த ஓட்டர் ஐடி. லிங்க் ஆனதுக்கப்புறம் உங்கள் ஓட்டர் ஐடியோட உங்கள் நம்பர் வந்து லிங்க் ஆகிருக்குல்ல, அந்த நம்பர்லேருந்து அந்த நம்பரில் இருக்க வாட்ஸ்அப்லேருந்து நீங்கள் சென்ட் பண்ணிங்கன்னா, வாட்ஸ்அப்லேருந்தோ டெலகிராம்லேருந்தோ சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உறுப்பினர் கார்டு எந்த வித ப்ராப்ளமும் எரரும் இல்லாமல் டக்குன்னு உங்களுக்கு உறுப்பினர் கார்டு வந்துடும். இது ஒரு பக்கம், இது ஒரு சொல்யூஷன் சொல்லிட்டேன். சப்போஸ் உங்களுக்கு அப்படி பண்ணியும் வரலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் குரோமில் போவாங்க. குரோமில் போனால் நிறைய டைம் அப்ளை பண்ணி அப்ளை பண்ணியும் எனக்கு எரர் காட்டுது ப்ரோ, ஓடிபி வரல ப்ரோ அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து நம்ம சைடு வந்து தமிழக வெற்றி கழகம் சைடு வந்து ப்ராப்ளம் கிடையாது. அது வந்து அந்த குரோமோ இல்லை இந்தியாவில் வாட்ஸ்அப்புக்குன்னு தனி சர்வர் இருக்கும், இந்தியாவில் குரோமுக்குன்னு தனி சர்வர் இருக்கும். அது அந்த சர்வரோட ப்ராப்ளம். ஒரே டைமில் நிறைய பேர் யூஸ் பண்ணுறதுனால அந்த சர்வரோட ப்ராப்ளம் அப்படி வருது. நீங்கள் ஒரு டைம் ரெண்டு டைம் மூணு டைம் யூஸ் பண்ணிட்டு ப்ரோ எனக்கு வரல ப்ரோ, உறுப்பினர் கார்டே வரல அப்படின்னு சொல்லிட்டு போயிடாதீங்க. நீங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு டெய்லி ஒரு அஞ்சாறு வாட்டி யூஸ் ட்ரை பண்ணிகிட்டே இருங்க, கண்டிப்பாக வரும். இல்லைன்னா டெலகிராமில் ஃபாஸ்ட்டாக இருக்குது, டெலகிராமில் ட்ரை பண்ணுங்கள், டக்குன்னு உங்களுக்கு உடனே வந்துடும். அதுக்கு முன்னாடி உங்கள் ஓட்டர் ஐடியோட உங்கள் மொபைல் நம்பரை லிங்க் பண்ணுங்கள். லிங்க் பண்ணிவிட்டு நீங்கள் வாட்ஸ்அப்லேயே சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உடனே அஞ்சு நிமிஷத்தில், அஞ்சு நிமிஷம் கூட இல்லை, மூணு நிமிஷத்துலேயே உங்களுக்கு உறுப்பினர் கார்டு வரும். இந்த உறுப்பினர் கார்டு பற்றி உங்களுக்கு எதனா டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வந்து அதை கிளாரிஃபை பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா என்னோடய இன்ஸ்டாகிராம் பேஜோட லிங்க் வந்து கொடுக்குறேன், அதில் வந்து dm பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து அந்த கிளாரிஃபை பண்ண பண்ணித்தரேன். சப்போஸ் உங்களுக்கு அந்த ஓட்டர் ஐடியில் நம்பர் எப்படி லிங்க் பண்ணுறது அப்படின்னு தெரிலன்னா சொல்லுங்கள். அது முடிஞ்சால் என்னால் நான் நானே கூட உங்களுக்கு லிங்க் பண்ணித்தரேன். நம்ம தமிழக வெற்றி கழகத்தில் உறுப்பினராக சேர்றதா இருந்தால் மட்டும் அந்த ஓட்டர் ஐடியில் நம்பர் வந்து நானே உங்களுக்கு கண்டிப்பாக லிங்க் பண்ணித்தரேன். ஏன்னா நம்மளோட இலக்கு வந்து ரெண்டு கோடி உறுப்பினர். அது ரெண்டு கோடி உறுப்பினர் கண்டிப்பாக சேர்ந்துரும். நமக்கு நான் எனக்கு நம்பிக்கை இருக்குது, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கான்ஃபிடென்ட், கண்டிப்பாக வந்து ரெண்டு கோடி பேர் சேர்ந்துருவாங்க, அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை. பட் நம்ம இந்த மாநாடு ஸ்டார்ட் ஆகிறதுக்குள்ளே ரெண்டு கோடி பேர் உறுப்பினர் சேர்த்ததுக்கப்புறம் வந்து தளபதி வந்து இந்த எலெக்ஷன்லாம் முடிஞ்சு ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் ஜூன் மாதத்தில் ஜூலை மாதத்தில் வந்து பா மாநாடு அந்த கொடியை லான்ச் பண்ணும்போது இது வரலும் உலக இந்தியன் அரசியல்லே அந்த மாதிரி ஒரு கூட்டம் சேரவே சேராது அப்படின்றதுக்கு வந்து இப்போ ஒரு சின்ன எடுத்துக்காட்டு வந்து இப்போ தளபதி லேட்டஸ்ட்டாக வந்து கேரளாவில் போனார். அது உங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். அது வந்து சின்ன ஜஸ்ட்டு சின்ன ட்ரீசர் தான். அது பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ ஃபேன்ஸ் எக்கச்சக்கமான. அதுக்கே அப்படின்னா நம்ம சொந்த மண் தமிழ்நாடு, அதில் தளபதி வந்து பேசும்போது பா உங்களுக்கு எப்படி ஒரு கூட்டம் நினச்சி கூட பார்க்க முடியாது. பா இப்படி ஒரு இதுவா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அது ஒரு இந்தியன் பாலிட்டிக்ஸில் வந்து ஒரு பெரிய பிரளயத்தையே உண்டு பண்ணும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நீங்கள் எத்தனை பேர் தளபதி ஃபேன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம தளபதி வந்து கோட் பட ஷூட்டிங்கில் வந்து பிஸியாக இருக்காரு. The greatest of all the time அப்படின்ற படத்தில் வந்து பிஸியாக இருக்கார். இன்னும் அது இன்னும் அது வந்து ஒரு சில ந கொஞ்ச நாளில் வந்து ஃபினிஷ் ஆகிடும்னு நினைக்கிறேன். ஃபினிஷ் ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தளபதி இன்னொரு படம் இருக்குது, கமிட்மெண்ட் இருக்குது, அது முடிச்சுட்டு முழுமையாக அரசியலில் வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகே கைஸ், அவ்வளோதான். இதுதான் வந்து நம்ம நம்ம எப்படின்னா சீக்கிரமாக தளபதி ஷூட்டிங் முடிச்சுட்டு வர்றதுக்குள்ளே இரண்டு கோடி உறுப்பினரை வந்து நம்ம கட்சியில் சேர்த்தே ஆகணும். உங்களுக்கு எதனா அதில் சேர்றதுக்கு உறுப்பினர் கார்டுக்கு வந்து எரர் இருந்துச்சு, டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்ன கேளுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். ஸோ நீங்கள் வந்து சென்னை ஈசிஆரில் சோழிங்கநல்லூர் தொகுதியில் இருந்தீங்கன்னா சப்போஸ் ஜாயின் பண்ணோன்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள், டிஎம் பண்ணுங்கள். உங்கள் இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து லிங்க் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன், அதில் எனக்கு டிஎம் பண்ணுங்கள். ஓகேவா? இதான் வந்து நான் சொல்லணும்னு நினச்சேன். ஸோ அவ்வளோதான் கைஸ். நம்ம தளபதி கட்சி ஆரம்பித்ததே வந்து எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது. எத்தனை பேர் இது ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு ஒரு பக்கம் சினிமா விட்டு போகிறாருன்னு வருத்தமாக இருந்தாலும் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறது வந்து ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது. இதுதான் வந்து நான் ஃபஸ்ட் டைம் வந்து மூச்சு விடாமல் ஒரு செவன் மினிட்ஸ் கிட்டே பேசுகிறேன். அதுதான் வந்து அதனால தான் வந்து கொஞ்சம் ரொம்ப மூச்சு வாங்குது. ஸோ இப்போ நான் சொன்ன விஷயம் எத்தனை பேருக்கு வந்து புரிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Bye guys, love you all, take care. உங்கள் யூசுஃப்.